வணக்கம் and welcome to Motor Junction. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் பாத்தீங்கன்னா, நான் தலைவாசல் இருக்க அரசன் அக்ரோக்கு தான் வந்திருக்கோம். அரசன் அக்ரோடைய வேர் ஹவுஸ்ல இருக்கோம். ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா விவசாய கருவிகள் எல்லாம் வந்து டேரக்டா விவசாயிகளுக்கு கம்மி, ரொம்ப கம்மியான விலையில வித்துட்டு இருக்காங்க, தரமான பொருட்கள் வித்துட்டு இருக்காங்க. ஸோ அப்படி என்னென்ன பொருட்கள் இருக்கு அப்படிங்கிறத நீங்க பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் Motor Junction channel என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோல இங்க என்னென்ன கம்பெனி ப்ராடக்ட்லாம் இருக்கு, அதோட டீடைல்ஸ் என்ன, அதோடைய எப்படி மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிற எல்லா டீடைலும் ஃபுல்லா எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கோம். வீடியோ ஃபுல்லா பாருங்க. வாங்க.
Motor Junction நேயர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். ஸோ நம்ம இப்போ எப்படியும் மோட்டார் ஜங்ஷனில் வீடியோ பண்ணி இப்போ ஒரு மூணு மாதம் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். லாஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா வீடர்ஸ் எல்லாமே நம்ம பண்ணியிருந்தோம். இப்போ வீடர்ஸ் எல்லாமே ஸ்டாக் இருக்குங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் ஸ்டாக் இருக்கு. வீடர்ஸ் எல்லாமே நல்ல சப்போர்ட், ஃபார்மர்ஸ் வந்து நல்லா சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. இப்போ எப்படியும் நம்ம வீடியோஸ்லேயே ஒரு தௌசண்ட் பீசஸ் வந்து சேல்ஸ் ஆயிருக்குங்க. ஏன்னா இது வந்து மெயினாக சேல்ஸ் ஆகிறதுக்கு காரணம் வந்து எல்லா இடத்துலையும் ரேட் அதிகமாக இருக்கு. நம்ம வந்து ஹோல்சேல் ரேட்ல இன்னைக்கு twenty four thousand twenty two thousand எல்லா ரேட்டுக்கும் வீடர் கொடுக்குறோம். ஹோல்சேல் ரேட்ல ஃபார்மர் கொடுக்கறனால நிறைய பேர் இந்த வீடியோ பார்த்துட்டு ஃபோன் பண்றாங்க. ஸோ இது நிறைய பேருக்கு பெனிஃபிட் ஆகிறனால நம்ம இந்த வீடியோ திரும்ப பண்ணலாம். சரி, திரும்ப பண்றதுல இன்னும் இப்போ புதுசாக ப்ராடக்ட்ஸ்லாம் நிறைய ஆட் பண்ணிருக்கிறோம், புது புது ப்ராடக்ட். சரி, இந்த ப்ராடக்ட் அவங்களுக்கு காட்டின மாதிரி இருக்கட்டும். இப்போ என்ன சுச்சுவேஷன், இது எப்படி எவ்வளோ பேர் வாங்கியிருக்காங்க. இப்போ நம்ம வீடியோ போட்டு ஒரு ஆயிரம் பேர் வாங்கியிருக்காங்க. இப்போ ஆயிரம் ஃபார்மர்ஸ் வந்து நெப்டியூன் வீடு ஓட்டிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு பெரிய மாற்றம். ஏன்னா இன்னைக்கு ஒரு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் போட்டு வாங்கிட்டு இருந்த காலம் போய் ஒரு ஃபார்மர் இன்னைக்கு இருபத்தி நாலாயிரம் இருந்ததுன்னா போதுங்க, நான் ஒரு வீடு வாங்கிக்குவேங்க. ஒரு கூலி இன்னைக்கு விவசாய கூலி ஆட்கள் கிடைக்கல, எல்லாமே பிரச்சனையாக தான் இருக்குங்க. ஸோ இதுல இருந்து இன்னைக்கு ஃபார்மருக்கு ஒரு பெரிய ரிலீஃப், ப்ரைஸ் வைஸ்லையும் சரி குவாலிட்டி வைஸ்லையும் சரி உங்களுக்கு எல்லாமே பெனிஃபிட்டாக பண்ணி தந்துட்டு இருக்கிறோம். இப்போ நிறைய கம்பெனி நம்ம வீடியோ கொஞ்சம் எல்லாம் நார்மலாக தான் இருக்குங்க, ஹை லெவல்லாம் இருக்காது. இப்போ நிறைய கம்பெனி என்னன்னா நம்ம பொருள் தான் விற்கிறோன்றதை மறந்து போய் விட்டா நாடகம் நடிக்க ஆரம்பிச்சவங்க இருக்கு, அந்த அளவுக்கு வீடியோ போட்டுட்டு இருக்காங்க. நமக்கெல்லாம் நடிக்க தெரியாது, என்ன இருக்காது சொல்லிட்டு போறோம், அவ்வளவுதாங்க. இப்போ புதுசாக வந்திருக்க ப்ராடக்ட் என்னன்னு பாத்துக்கலாங்க. புதுசாக வந்திருக்க ப்ராடக்ட்ல வந்து இப்போ Generator லான்ச் பண்ணியிருக்கிறோம். ஜென்ரேட்டர்ல வந்து பாத்தீங்கன்னா மூணு விதமான Generator கொடுத்துருக்கோம். இது எல்லாமே நெப்டியூன் கம்பெனி ப்ராடக்ட்ஸுங்க. இது வந்து three three kilo watt, five kilo watt ஒண்ணுங்க, எயிட் கிலோ வாட்டு, மூணுமே பெட்ரோல் இன்ஜின் செல்ஃப் ஸ்டார்ட்டோட கொடுத்துருவாங்க. செல்ஃப் ஸ்டார்ட் வித் பேட்டரி நம்மளே ப்ரொவைட் பண்றோம். நம்மளே கூட ஒரு பேட்டரியும் ப்ரொவைட் பண்ணிடுறோம். அதுக்கு இதுல ரீகால் ஸ்டார்ட் ஆப்ஷனும் இருக்கு, கையில இழுத்து ஸ்டார்ட் பண்ணிக்கிற மாதிரியான ஆப்ஷனும் இருக்கு. எல்லாமே டிஜிட்டல் மீட்டர் வச்சதுங்க. டிஜிட்டல் மீட்டர் வீலு, உங்களுக்கு இதுல வீல் தெரியாது, பட் ஆனா வீல் இதுல கூட வருங்க. மிஷின் வாங்கினீங்கன்னா கூட வீலு ஹேண்டில் எல்லாமே வந்துடும் செட்டா உங்களுக்கு. இது வந்து ப்ராடக்ட் இப்போ அந்த சம்மர் டைம் எல்லாருக்குமே கண்டிப்பா பவர் ஷார்டேஜஸ், பிசினஸஸ் இவங்க எல்லாமே கண்டினியூஸா ரன் பண்ண முடியாத சுச்சுவேஷன்ல இருக்கும். உங்களுக்கு Generator வேணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா நம்மள கூப்பிடுங்க. குவாலிட்டி வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல இருக்குங்க. நீங்க ஒரு பிரீமியம் செக்மெண்ட் ஒரு ஒரு லட்ச ரூபா போட்டு ஒரு ஒரு நல்ல இருக்கிற டாப் பிராண்ட் போனீங்கன்னா ஒரு ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் செலவு பண்ணுங்க. இப்போ எயிட் கிலோ வாட் வாங்குறீங்கன்னா எயிட் கிலோ வாட்டுக்கு குறைஞ்சது ஒரு ஒன்னே முக்கால் லட்சத்துல ரெண்டு லட்சம் செலவு பண்ணுங்க. ஆனா நம்ம கிட்ட இதை எடுத்தீங்கன்னா ரொம்ப கம்மி ரேட்ல எடுத்துக்கலாங்க. பட் பிரைஸ் மட்டும் சொல்ல முடியாது. கால் பண்ணீங்கன்னா சொல்றேன். ஏன்னா நிறைய பேர் கேட்பீங்க வீடியோல, ஏன்பா ப்ராடக்ட் இதுக்கு முன்னாடி பிரைஸ் சொன்னீங்க இப்போ ஏன்பா சொல்றது இல்லை அப்படின்னா விஷயம் அதுதாங்க. நிறைய பேர் ப்ராடக்ட் இதே ப்ராடக்ட் விற்கிறாங்க, பிரைஸ் வந்து எல்லாருக்குமே கிளாஷ் ஆகக்கூடாது. அதே மாதிரி இந்த டைம்ல ஒரு ஆஃபர் இருக்கும், அப்போ ஒரு ஆஃபர் இருக்கும். இது இந்த பிரச்சனை வரனால தான் நம்ம வந்து இப்போ ஒரு சில ப்ராடக்ட், எல்லா ப்ராடக்ட்டும் சொல்ல மாட்டேன்னு சொல்லல, ஒரு சில ப்ராடக்ட்டுக்கு மட்டும் இப்போ பிரைஸ் சொல்ல முடியாதுங்க. பிரைஸ் சொல்ல முடியாத சென்ஸ் நீங்க ஃபோன் பண்ணீங்கன்னா நம்ம மார்க்கெட்டிங் டீம் இருக்காங்க, அவங்க உங்களுக்கு பிரைஸ், வீடியோஸ், போட்டோஸ் எதை கேட்டால் என்ன டீடைல் கேட்டாலும் உங்களுக்கு பண்ணி கொடுப்பாங்க. பெஸ்ட் பிரைஸாவும் பண்ணி கொடுக்குறோம். நீங்க ஃபோன் பண்ணி இது கடைக்காரங்க நாங்க பல்கா பண்ணணும்னு நினைக்கிறோம், ஒரு அஞ்சு பீஸ் பத்து பீஸ் வேணும்னா அதுக்கெல்லாம் ஸ்பெஷல் ஆஃபர்ஸும் பண்ணி கொடுக்குறோங்க. ரேட்டு ஹோல்சேல் ரேட் கொடுத்து அந்த ஹோல்சேல் ரேட்ல இருந்து உங்களுக்கு ஸ்பெஷல் ஆஃபர்ஸ் பண்ணி கொடுக்குறோம்.
ஸோ இது ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அந்த ஃபினிஷ் எல்லாமே வந்து பக்காவா ப்ரீமியம் குவாலிட்டி ஃபினிஷ் இருக்குங்க. ஸோ எதுவுமே வந்து இதுல குறை சொல்ற மாதிரி ப்ராடக்ட்ல எந்த பிரச்சனையும் இருக்காது. ப்ராடக்ட் நல்லா இருக்கும், சர்வீஸ் நாங்களே பண்ணி தரோம், சர்வீஸ் நம்ம கிட்ட நல்லா இருக்குங்க. ஸோ இது நெப்டியூனோட ப்ராமிஸ்னு வச்சுக்கலாம். அதாங்க. அடுத்தது வந்து நம்ம நெப்டியூன்ல பார்க்க போறது வந்து ப்ரெஷர் வாஷருங்க. ப்ரெஷர் வாஷர்னா நார்மல் ப்ரெஷர் வாஷர் தான், இது ஒன்றும் பெருசாலாம் இதுல ஒன்றும் கிடையாதுங்க. நார்மலா கார் கழுவிக்கலாம், பைக் கழுவிக்கலாம், மிஞ்சி போனால் அதிகபட்சம் டிராக்டர் கழுவிக்கலாம், அப்புறம் மாட்டு செட்டு தொழுவம் அதெல்லாம் கழுவிக்கலாங்க. இந்த கீழே இருக்கிற சாணி ஊட்டி இருக்கிறதெல்லாம் கழுவிக்கலாம் அதில் ஈஸியா. ப்ரெஷர் வந்து பார்த்தீங்கன்னா one twenty bar one twenty bar கொடுக்குறாங்க கம்பெனில. பிஎஸ்ஐ வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெஷர் வந்து டென் எம்பின்னு இதுல போட்டிருப்பாங்க. அடுத்தது ஒரு லிட்டருக்கு வந்து ஒரு மணி நேரத்துக்கு எட்டு லிட்டரு,
ஒரு நிமிஷம்.
ஒரு நிமிஷத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா எட்டு லிட்டர் தண்ணி வெளில தள்ளும். ஃப்ரீக்வன்சி ஃபிஃப்டி ஹெர்ட்ஸ், பவர் வந்து two twenty watts, two kilo வாட்ஸுங்க. So இதுல இது சைனா ப்ராடக்ட் தாங்க, சைனால இருந்து இம்போர்ட் பண்ணி கொண்டு வந்து தான் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். அதுல உங்களுக்கு பெஸ்ட் ஒரு ஜென்யூனான ப்ராடக்ட், ஒரு பெஸ்ட் குவாலிட்டி ஸ்பேர்ஸ் கொடுக்குறோம். நம்ம உங்களுக்கு சர்வீஸ் கொடுக்குறோம். எனக்கு வந்து நான் நெப்டியூன் மிஷின் வாங்கியிருக்கேன், ரிப்பேர் எனக்கு கொடுங்க, சர்வீஸ் பண்ணி கொடுங்க, நாங்கள் கண்டிப்பாக சர்வீஸ் ஸ்பேர் சர்வீஸ் கொடுக்குறோம், ஆஃபர் பண்றோம். மற்றபடி வந்து நானே செஞ்சு விற்கிறேன்றது சொல்ற அளவுக்குலாம் இதுல ஒன்றும் கிடையாது, வெளியில வாங்கி தான் விற்கிறாங்க. அடுத்தது வந்து நம்ம பார்க்க போறது இதுவும் ஒரு விதமான ப்ரெஷர் வாஷர் தாங்க. பட் இதை வந்து டியூவல் யூஸ்க்கு பயன்படுத்துறாங்க. இது வந்து ஹெச்டிபி கம்ப்ளீட் செட்டுமாங்க. இது நெப்டியூன்ல வந்து ஒரு ஒன் செவன்ட்டி பெட்ரோல் இன்ஜின் போட்டு twenty two litre H T P pump, three piston H T P பம்போட வருதுங்க இது உங்களுக்கு. இது வந்து பெல்ட் மூலியமா ஓட ஓடக்கூடியது. பெல்ட் புள்ளி போட்டு பெல்ட் போட்டு கனெக்ட் பண்ணிருப்பாங்க ரெண்டுக்கும் பவருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு நிமிஷத்துக்கு வந்து ஒரு இருபத்தி ஏழுல இருந்து முப்பது லிட்டர் வெளில தண்ணி எடுக்குங்க, தள்ளும். ப்ரெஷர் உங்களுக்கு நல்லா இருக்கும். இது உயரமா கன்னுல இருந்து முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு அடி உயரம் வருங்க. கன்னோட எண்டுல இருந்து மேல தண்ணி போகக்கூடிய உயரம் வந்து ஒரு பதினஞ்சு அடி உயரம் இருக்கும். உயரமான மரத்துக்கு அடிக்கணும், தோட்டத்துல மருந்து அடிக்கிறதுக்கு இப்பெல்லாம் நிறைய பேர் இதான் யூஸ் பண்றாங்க. கம்ப்ளீட் செட் தான் மருந்து அடிக்கிறதுக்கு. ஏன்னா இது ஒரு இரநூறு பேரல தண்ணி கலந்து மருந்து கலந்து வச்சுட்டு இதை போட்டுட்டு நீங்க ஃபுல்லா ஸ்ப்ரே பண்றது எல்லாமே ஓஸ் இழுத்துட்டு போய் ஸ்ப்ரே பண்ணிக்கலாங்க. ஹோஸ் வந்து இப்ப நிறைய பேருக்கு டவுட் வரும், இது எவ்வளவு தூரம் தண்ணி தள்ளும் அப்படின்னு டவுட் வருங்க. ப்ரெஷர் குறையாம ஆயிரம் அடி வரைக்கும் இதெல்லாம் தண்ணி தள்ள முடியுங்க. அந்த ஃப்ரண்ட்ல நாசில்ல ப்ரெஷர் குறையாம தௌ ஆயிரம் அடி வந்து இதெல்லாம் தள்ள முடியுங்க. ஒரு மணி நேரத்துக்கு பெட்ரோல் செலவுன்னு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கம்மி தாங்க. அரை லிட்டர்ல இருந்து முக்கால் லிட்டர் தான் செலவாகும். மெயின்டெனன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து மெயின்டெனன்ஸ்ன்றது வந்து பாத்தீங்கன்னா இந்த கிரீஸ் வந்து கரெக்டா வச்சுக்கணுங்க. இதெல்லாம் மூணு கிரீஸ் கப் இருக்கும். இந்த மூணு கிரீஸ் கப்லையும் கிரீஸ் கரெக்டா வச்சுக்கணும். யூஸ் பண்ணிட்டு வாட்டர்ல வந்து ஒரு டைம் வாட்டர் சர்க்குலேட் பண்ணி ஒரு டைம் வாட்டர் சர்க்குலேட் பண்ணி நிறுத்திடணும். ஆயில் லெவல் வந்து பாத்தீங்கன்னா பின்னாடி கிளாஸ் கொடுத்துருப்பாங்க. இந்த கிளாஸ்ல பாதி லெவலுக்கு ஆயில் இருக்கணும். ஆயில் லெவல் கரெக்டா மெயின்டைன் பண்ணிக்கணுங்க. இது கூட கொடுக்குறது என்னன்னு பாத்தீங்கன்னா ஃபிஃப்டி மீட்டர் ஓஸ் ரோல் ஒன்று கொடுக்குறாங்க. சக்ஷன் ஓஸ், ரிட்டன் ஓஸ், கன் ஒன்று கொடுத்துட்றாங்க. த்ரீ ஃபீட் ஹெச்டிபி கன் ஒன்று கொடுத்துறோம். அப்புறம் மற்ற அசசரிஸ் இதுக்கு தேவையான எல்லாமே வந்துருங்க உங்களுக்கு. பிரைஸ்ன்னு பாத்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு ரொம்ப சீப்பான பிரைஸ்ல தான் கொடுக்குறாங்க. நீங்க வெளியில வாங்குனீங்கன்னா இந்த ஓஸ் ரோல் இல்லாமே நம்ம சொல்ற ரேட்டோட அதிகமாக தான் சொல்லுவாங்க. பிரைஸ்க்கு வந்து நீங்க கீழே மார்க்கெட்டிங் டீம் கான்டாக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு A to Z price, videos எல்லாமே சொல்லுவாங்க. Hundred percent spares and service available இருக்குதுங்க நம்ம கிட்ட. அடுத்தது வந்து நம்ம இதுல வாட்டர் வாட்டர் பம்புங்க. வாட்டர் பம்ப்ல வந்து பாத்தீங்கன்னா எக்கனாமிக் செக்மெண்ட்னு ஒன்று இருக்கு, பிரீமியம் செக்மெண்ட்னு ஒன்று இருக்குங்க. எதுக்காக ரெண்டுன்னு கேட்டீங்கன்னா இன்னைக்கு எல்லா பொருளும் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விதமான பொருள் தேவைப்படும். ஒருத்தர் ரேட் கம்மியாக எதிர்பார்ப்பாங்க, ஒருத்தர் ரேட் அதிகமாக எதிர்பார்ப்பாங்க. ரேட் கம்மியாக வேணும் எனக்கு water pump, ஒரு யூசேஜ் எனக்கு ரொம்ப கம்மி தான் அப்படின்றவங்களுக்கு இது.
இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு இருபது அடி ஆழத்துல இருந்து ஏரி, குட்டை இதுல இருந்தெல்லாம் தண்ணி, வாய்க்கால் இதுல இருந்தெல்லாம் தண்ணி எடுத்துக்கலாம். கிணத்துல இருந்தும் தண்ணி எடுத்துக்கலாம். ஆனா மேக்ஸிமம் இருபது அடி தான், இருபது அடிக்கு மேல யூஸ் பண்ண முடியாது. தள்ளுறது வந்து பாத்தீங்கன்னா அறுபது டு நூறு அடி தூரம் தள்ளும். டெலிவரி ஹவுஸ் சின்னது பண்ணீங்கன்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்து கூட தள்ளலாங்க முன்ன பின்ன. பட் ஆனால் எக்ஸாக்ட் நம்பர் சொல்ல முடியாது இவ்வளவுதான் அப்படின்றது. மெயின்டெனன்ஸ் இது வந்து மெயின்டெனன்ஸ் இல்ல இதுல கம்ப்ளைண்ட் நிறைய என்ன வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த செக்ஷன் ஃபுட்பால்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் ஃபில்டர் யூஸ் பண்ண மாட்டாங்க, வலை யூஸ் பண்ண மாட்டாங்க, ஹோல்ஸ் இருக்கும், அதுக்குள்ள டஸ்ட் அப்படியே உள்ள போய் இம்பலரை உடச்சிரும், இம்பலருக்குள்ள மாட்டிக்கும். இந்த கம்ப்ளைண்ட் நிறைய வருதுங்க. அடுத்தது வந்து பெட்ரோல் டேங்க்ல பெட்ரோல் அப்படியே விட்டுருவாங்க. நீங்க ஆறு மாசம் யூஸ் பண்ண மாட்டாங்க, ஆறு மாசம் கழிச்சு தான் எடுப்பாங்க. அப்போ வந்து பெட்ரோல் எல்லாமே, ஏன்னா இப்போ வரது எத்தனால் அதிகமாக கலக்கிறனால பெட்ரோல் ஒரு மாசத்துக்கு மேல இருந்தா பெட்ரோல் தனியா எத்தனால் தனியா வந்துரும், அது எத்தனால் போயிட்டு ஃபுல்லா அடைச்சிரும். ஸோ அந்த கம்ப்ளைண்ட் நிறைய வருதுங்க. அதுக்கு ப்ரிவென்டிவ் மெஷர் என்னன்னா பெட்ரோல் டேங்க்ல சுத்தம் பெட்ரோல் வைக்காதீங்க, வெளில எடுத்துருங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் வெளில எடுத்துட்டு இன்ஜின் ஓட விட்டு நிறுத்திருங்க. திரும்ப எவ்வளவு நாள் எடுத்தாலும் உங்களுக்கு பிரச்சனை வராது, ஒரு வருஷம் இருந்தாலும் பிரச்சனை வராது. நைன்டி நைன் பர்சன்ட் பிரச்சனைன்னு இந்த வாட்டர் பம்ப்ல வரது இது ரெண்டு தாங்க. இது ரெண்டையும் நம்ம மெயின்டைன் பண்ணிட்டா எந்த பிரச்சனையும் இல்லைங்க. இது வந்து one sixty eight F petrol இன்ஜினுங்க. இது வந்து நூத்தி தொண்ணூத்தாறு சிசி வரும். இது வந்து பாத்தீங்கன்னா ஒன் செவன்டி எஃப் பெட்ரோல் இன்ஜினுங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு இரநூத்தி பன்னெண்டு சிசி வருங்க உங்களுக்கு. பிளஸ் வந்து பம்ப் வந்து கொஞ்சம் லிட்டில் பிட் ஆஃப் மாடிஃபிகேஷன் இருக்கும். எக்ஸாக்டா அதே மாதிரி இது வருமானா அப்படி சொல்ல முடியாது. அதுக்கான அந்த ரேட்டுக்கு எக்ஸ்ட்ரா கொடுக்குறனால அந்த கொஞ்சம் சேர்த்து இருக்குங்க பொருள். அடுத்தது வந்து நம்ம நெப்டியூன் சாஃப் கட்டர் பார்க்க போறோங்க. இது வந்து three H P copper coil motor, five blade, ஒரு மணி நேரத்துக்கு ஒரு டன்ல இருந்து ஒன்றரை டன் அரைச்சிக்கலாங்க. கீர் சைஸ் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குதுங்க, பெருசு சின்னதுன்னு சைஸ் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது, பண்ணிக்கலாம். சாணக்கல் ஒன்று கொடுத்துறாங்க ஃப்ரீயா. இந்த சாணக்கல் இதுதான் இதுல மிஷின்ல ஒரு ஸ்பெஷாலிட்டிங்களா. இந்த சாணக்கல்ல சைட்ல இங்க கேப், இந்த கார்டை ரிமூவ் பண்ணிட்டு தான் போட முடியும், கார்டை வச்சுட்டு போட முடியாது, கார்டை ரிமூவ் பண்ணிட்டு தான் போடணும். ஏன்னா சேஃப்டிக்காக அப்படி கொடுத்துருக்கோம். ஏன்னா சில பேர் யூசேஜ் பண்றப்ப கிட்ட போறாங்க, லேடிஸ் கிட்ட போறாங்கன்னா அந்த சேலையெல்லாம் சுத்திரும். ஸோ அதனால யூஸ் பண்றப்ப யூஸ் பண்ணிட்டு கழட்டி வைக்கிறப்ப யூஸ் பண்ணாதப்ப கழட்டி வச்சிருந்தோங்க. இதுல வந்து உள்ள வந்து ஃபைவ் பிளேடு கொடுக்குறோங்க, அஞ்சு பிளேடு டபுள் எஜ்ஜோட கொடுக்குறாங்க, ஹை கார்பன் ஸ்டீல் பிளேடு கொடுக்குறோம். இதை வந்து சாணம் பிடிச்சிக்கலாம். மெயின் ரீசன் இதை சாணம் பிடிச்சிக்கலாம், ரெண்டு பக்கமும் சாணம் பிடிச்சிக்கலாம், அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். ஃபிக்ஸ்டு கிடையாது நம்மளுக்கு பிளேடு அட்ஜஸ்ட்மெண்ட். இந்த காடி கொடுத்துருப்பாங்க பாருங்க, இந்த காடியில அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி முன்ன பின்னு தள்ளி வச்சுக்கலாம். ஏன்னா சாணம் பிடிக்க சாணம் பிடிக்க பிளேடு தேயும், அப்ப தள்ளி வச்சுக்கலாங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் கியர் டிரைவ். இந்த ரோலர் சுத்துறதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் கியர்ல ஓடுறதுங்க. செயின் இந்த மாதிரிலாம் கிடையாதுங்க. செயின் இதெல்லாம் வந்து வேர் டேர் அதிகமாகும், லைஃப் ஸ்பேன் கம்மியாகும். இதெல்லாம் மினிமம் வந்து கரெக்டாக யூஸ் பண்ணாங்க, ஒரு நல்ல கேர் பண்ணி யூஸ் பண்ணிக்கிட்டாங்கன்னா இது வந்து மினிமம் ஒரு டென் இயர்ஸ் வருங்க. அதே மாதிரி இதுல இன்னொரு மெயின்டெனன்ஸ் வந்து நிறைய பேர் பண்ண தவறிடுறாங்க. மிஷின் நல்லா யூஸ் பண்ணுவாங்க, பட் ஆனா பேரிங்க்கு லூப்ரிகேஷன் மறந்துடுவாங்க. இந்த ரெண்டு இடத்துலயும் ரெண்டு பேரிங் வருங்க. இந்த ரெண்டு பேரிங்கும் ப்ராப்பரா அப்பப்போ லூப்ரிகேஷன் பண்ணிக்கணும். ஏன்னா இது வந்து நீங்க பச்சை தீவனத்தை அரைப்பீங்க, பச்சை தீவனத்தை அரைக்கிறப்ப அதுல இருந்து இந்த தண்ணி வெளில வரும். அந்த தண்ணி போயிட்டு அதுல பேரிங்ல பட்டுட்டே இருக்கிறதுக்கு அது ரஸ்ட் ஃபார்மேஷன் வரும். அந்த ரஸ்ட் ஃபார்மேஷனை தடுக்கிறதுக்கு நீங்க ஆயில் வந்து அப்பப்போ அதுல விட்டுக்கணுங்க. செயின் ஆயில் விடுற மாதிரி அந்த ஆயில் விட்டுக்கணும். அப்பனா தான் பேரிங் உங்களுக்கு லைஃப் நல்லா வரும். இந்த சிம்பிள் மெயின்டெனன்ஸ் பண்ணிக்கணும். அடுத்தது வந்து கம்ப்ளைண்ட்ஸ் நிறைய வர இடம் வந்து மோட்டருங்க. எதனால கம்ப்ளைண்ட் வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா மோட்டரோட குவாலிட்டி ஆனா அப்படி கிடையாதுங்க. இது ஏன்னா எலக்ட்ரிக்கல் ஜாமாங்கிறப்ப வந்து இது வோல்டேஜ் திடீர்னு ஹையா வந்தாலும் பிரச்சனை, லோவா போனாலும் பிரச்சனை. ஸோ இதுக்கு எப்படி இது பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா இதுக்கு வந்து ஸ்டார்டர் ஒன்று வச்சுக்கணும். எந்த ஸ்டார்டர்னா ஆயில் ஸ்டார்டர்லாம் இல்லைங்க, பட்டன் ஸ்டார்டர், சிவப்பு பட்டன் பச்சை பட்டன் உள்ள ஆம் செட் பண்ற மாதிரி ஸ்டார்டர் இருக்குதுங்க. அந்த ஸ்டார்டர் வாங்கி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வோல்டேஜ் ஹையா வந்தாலும் மோட்டர் ஆஃப் ஆயிடும், லோ வோல்டேஜ் லோவா வந்தாலும் ஆஃப் ஆயிடும், திடீர்னு உள்ள ஏதாவது சிக்கிக்கிச்சுனாலும் ஆஃப் ஆயிடும். இப்போ நிறைய பேர் இதுல பண்றது தப்பு என்னன்னா போட்டுடுவாங்க, லோடு அதிகமாக கொடுத்துருவாங்க, சிக்கிக்கும். சிக்கிக்கிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா மோட்டர் ஆஃபே பண்ண மாட்டாங்க. ஆஃப் பண்ணாமே கையை விட்டு உள்ள எடுப்பாங்க. அப்ப டக்குன்னு இது நீங்க லோடு ரிலீஸ் பண்ணோடனே அது என்ன ஆகும், திரும்ப சுத்த ஆரம்பிச்சோம். என்னைக்குமே இந்த ஹுட்டை கழட்டிட்டு உள்ள கையை வைக்க போறீங்க அப்படின்னாவே நீங்க வந்து மோட்டர் ஆஃப் பண்ணிட்டு தான் பண்ணுங்க. இது மெயினா ஸ்டார்டர் வைக்கிறது இது ஒரு ரீசன். இந்த மாதிரி ஓவர் லோட்லாம் ஆச்சுன்னா தானாவே ஸ்டார்டர் மோட்டர் ஆஃப் பண்ணி விட்டுரும். ஓ இந்த ஒரு பத்து வருஷம் ஆனாலும் அந்த ஸ்டார்டர் வச்சிட்டீங்கன்னா ஒரு பத்து வருஷம் ஆனாலும் உங்களுக்கு மோட்டர்ல ஒரு சின்ன கம்ப்ளைண்ட் கூட வராதுங்க. மற்றபடி த்ரீ ஹெச்பி காப்பர் காயில் தாங்க. இது இம்போர்ட்டட் ப்ராடக்ட் தாங்க. இது வந்து நம்ம செய்யறதுலாம் கிடையாது. பட் ஆனால் குவாலிட்டியா சர்வீஸ் நல்லா பண்ணி கொடுக்குறோம், ஸ்பேர்ஸ் கொடுக்குறோங்க. உங்களுக்கு குவாலிட்டியில எந்த விதமான காம்ப்ரமைஸும் கஸ்டமருக்கு இருக்காது. நம்ம அதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து கேரண்டி கொடுக்குறாங்க. மற்றவங்க மாதிரி நம்ம வந்து செய்யாமையே நம்ம செஞ்சோம், நான் தான் மேனுஃபேக்சரர் அப்படின்னு வந்து பொய் சொல்ல விரும்பல. விஷயம் வந்து வெளியில இருந்து சைனால இருந்து இறக்குறோம், நம்ம நீட்டா அசம்பிள் பண்ணி கொடுக்குறோம், அசம்பிள் பண்ணி சேல்ஸ் பண்றாங்க.